ரோட்டு பட்டி கிழக்கு அந்த வளவுல வந்து மாடு சிக்குது. நிப்பாட்ட சொல்லு. மேற்கு வர வண்டியில் நிப்பாட்ட.
மேற்க வர வண்டியில தயவு செய்து விழா கமிட்டி போப்பா, அந்த ரோடு படி கிழக்கு நிப்பாட்டிக்கங்கப்பா. ஓரத்துல ஒதுக்கிக்கங்க, இடத்துல இருக்கும். விழா கமிட்டி ரோட்டு படி கிழக்கு கிழக்கு கிழக்கிருந்து வர்ற வண்டி நிப்பாட்டிக்கங்க. கிழக்கிருந்து மேற்கு வர்ற வண்டியில ரோட்டு பட்டி வளவுல ஒதுக்கிக்கங்க. தட்டாஞ்சிட்டு தயாராகிடுச்சு, தட்டாஞ்சிட்டு தயாராகிடுச்சு. அந்த பைக்கை தயவு செய்து கொண்டு வராங்க தம்பி. தம்பி எல்லாரும் போய் வீட்டுக்கு வர்றீங்க, டிரான்ஸ்ஃபார்ம் கிட்ட வராதீங்க. பைக் எதுக்கு வருதுன்னே தெரியல, ஒண்ணும் புரியல. அட டிரான்ஸ்ஃபார்ம் கிட்ட பைக் கொண்டு வராதீங்க, ஓட்டுக்கு அப்புறம் ஒதுக்கிட்டு வாங்க. சமரசமில்லாமல் சட்டத்துடன் கடமை செய்யும். தயவு செய்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தாருங்கள். தயவு செய்து டிரான்ஸ்ஃபார்ம் கிட்ட பைக் கொண்டு வராதீங்க, விட மாட்டாங்க. தயவு செய்து
வாரார் வாரார் இவரு வாரார் ரசலே ரசலே வாரார் மாமாப்பா.
தயவு செய்து சுத்தி வாங்கப்பா. ஸ்டார்ட் பண்ணுறது ஏன்பா அப்படி? தட்டாஞ்சிட்டு தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த போட்டியினை தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் அண்ணன் ஆர் வசந்தன் பி ஏ அவர்கள் துவங்கி துவக்கி வைக்க இருக்கின்றார்கள்.
வாங்க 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 வாப்பா ராஜா.
தட்டாஞ்சிட்டு இதற்கான போட்டியினை தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் அண்ணன் வசந்தன் அவர்கள் துவக்கி வைக்க இருக்கின்றார்கள். இந்த போட்டியில் இருக்கின்றார் அண்ணன் வசந்தன் அவர்கள். ஒன்று ரெண்டு மூணு.
ஐயா
முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக எரசை, மூன்றாவதாக அணைப்பட்டி, நான்காவதாக தேவாரம், ஐந்தாவதாக எட்டிப்பட்டி, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக போடி, எட்டாவதாக கம்பம், ஒன்பதாவதாக சுருளிப்பட்டி, பத்தாவதாக ஓடைப்பட்டி, ஓடைப்பட்டி.
Slow slow slow.
முதலாவதாக கூடலூரா, எரசையா, அணைப்பட்டியா? முதலாவதாக கூடலூர், கூடலூர், கூடலூர். இரண்டாவதாக
இன்னும் பெண்டு ஏறி நில்லு.
இந்த விளையாட்டை தலைமையேற்று இந்த போட்டியினை விளையா தலைமையேற்று நடத்தி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் தேனி தெற்கு மாவட்டத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணியின் அமைப்பாளர் அண்ணன் ஆர் வசந்தன் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. தேவாரம் சேர்மன் பால்பாண்டியன் அவர்கள்.
ஆ போட்டு.
அடுத்தபடியாக அண்ணன் பிரவீன் அண்ணன் அவர்களுக்கு துணை அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் பிரவீன் அண்ணன் அவர்களுக்கு.
அந்த பெண்டை பார்த்துக்கோ. திரும்பி பார்த்து ஓட்டாத, முன்னாடி வலியிரு. பறக்க விடுறாயில ஓட்டு.
மூன்றாவதாக எர்ரசாய்.
ஓ கோயிலுக்கு போ.
மூன்றாவதாக எர்ரசாய்.
வா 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 தம்பியா வாயா, மைக் வண்டிக்கு முன்னாடி போயா, மைக் வண்டிக்கு முன்னாடி போயா. விழுந்துட்டா மாட்டுக்காரங்க போட போச்சு, போடியா. மீண்டும் முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் சிபாபா மூக்கப்படம்.
ஸ்லோ.
டூ வீலர்ல வந்து டைரக்ஷன் பண்ணீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு தர மாட்டான். ஏற்கனவே புல்லு மண்ண ஒரு பரிசு பரிசு இல்ல மூணாவது வந்த மாட்டுக்கு.
போட்டு.
டூ வீலர்ல வந்து டைரக்ஷன் யாராவது பண்ணீங்கன்னா அந்த மாட்டுக்கு பரிசு இருக்காது, பாத்துக்க. நாங்க சொல்லிருவோம், வீடு தெரியும், அந்த மாட்டுக்கு பரிசு வாங்க மாட்டேன். ஆறு மாடா இருந்தாலும் பாத்துங்க.
பையா பையா பையா.
உதவி செஞ்சதுக்காண்டி போன வருஷம் தேவார மாடுக்கே பரிசு இல்லாம நிப்பாட்டி இருக்கு, நிப்பாட்டிட்டாங்க. அதை பாத்துக்க. வா முன்னாடி வா.
ஓட்டு வரும் சாரதிகள் கவனத்திற்கு நடுமையம் திட்டு இருக்கு. எல்லா மாடுமே இடது வரணும் வரணும். கொடி எடுத்துட்டு மறுபடியும் உங்களுக்கு இடது வர வரணும், பாத்துக்குங்க.
ஸ்லோ
என்ன திட்டு மட்டும் இருக்குன்னு சொல்லிடுவாங்க, அந்த ஓரம் வருவேன்.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக பச்சைக்கொடி வருஷம் பச்சைக்கொடி வருஷம் பச்சைக்கொடி வருஷம் சிட்ட சிட்டிட்டு வாப்பா.
ஸ்லோ ஸ்லோவாக மட்டும்
அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி முக்கப்பான். இரண்டாவதாக கம்பம் பிரதாப் ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. வருஷட்டுப்பா வருஷட்டுப்பா தெய்வம் வருஷட்டுங்க. சிவா வாச்சி தெய்வமாச்சு வருஷட்டுங்க. நல்லு வந்துட்டான். தெய்வம் யாரு? நல்லு பாரு.
போட்டு போட்டு போட்டு. ஏய் இழுத்து வைடா, இழுத்து வைங்கடா. ம் நீ எது வண்டியை மட்டும் பார்த்து போய்க்க.
கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண. எதுக்கு மாடு, பாவம், எதுக்க மாடு, எதுக்க மாடு, ஓட்டாளிகள் கவனத்திற்கு எதுக்க மாடு.
அண்ணே அண்ணே ஒதுங்கினே, மாடு வருதுண்ணே. ஸ்லோ ஸ்லோவா போ, மாடு எங்க வருது?
திட்டு திட்டு கிடுவான். இடதுபக்கமே வந்துரு மாடு கூட, இடதுபக்கமே வந்துரு. ஆ ஏ ஓடியார நில்லு, நல்ல நிப்பாட்டுப்பா. ஓடியாந்தா பரிசு இல்ல, அதை பாத்துக்க. யாரு ஓடியாராத மாட்டுல பரிசு இல்ல, உதவாத இல்ல.
வினித் நம்பரை காட்டியா? பதினாறு.
பதினா பதினாறா பதினேழாம் பாரு, தெய்வம் இல்லையா?
பதினாறு பதினாறு தான்.
முதலாவதாக எட்டிப்பட்டி பணக்காலை, பணக்காலை எட்டிப்பட்டி பணக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல
போட்டும் போட்டும் போட்டும், போங்க போங்க, திறந்து போங்க.
ஆறாயிரம் ஏழாயிரம்
ஓட்டு.
இருபத்தி நான்காவது சீட்டிலிருந்து முதல் இடத்துல பணக்காலை எட்டிப்பட்டி பணக்காலை முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி. வாகையா விழுந்த மாட்டுக்காரங்க புறப்பு வச்சியா, ஏன் அப்படி தெரியுங்க? வாகையா வா வா, எவ்வாறு மாடு ஓட்டி போக பறியுது வா.
ஏய் வாங்கடா தம்பி, டேய்
முதலாவதாக எட்டிப்பட்டி பணக்காலையா கூடலூர் கூட்டு வண்டி அன்பா. கடுமையான போராட்டத்தை மீண்டும் முதலாவதாக
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
அன்புவா நல்லுவா பள்ளி மூக்கப்படா நல்லுவா பணக்காலையா கூட்டு வண்டி அன்புவா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு வேகத்தில் இருந்தா ஓட்டி வச்சுக்க தம்பி. முதலாவதாக எட்டிப்பட்டி பணக்காலை பணக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி நட்டு. இரண்டாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு, கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பார்.
இந்த ஓரா
மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவதாக காப்பாப்படுறோம். நான்காவதாக கோம்பை காளிதாஸ் நினைவாக எட்டிப்பட்டி ராஜு எட்டிப்பட்டி பவி பாட்டா.
இந்த சீட்டில் போங்க. டேய் பின்னாடி பைக்கு, பின்னாடி மாடு வருதுல்றா. அல்ல அவனுக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. ஸ்லோ. டேய் ஒதுக்கிறோம். இல்லை இல்லை அப்படியே போங்க, பின்னாடிலாம் போய் போகிறதுக்கு. ஓடு ஓடு
யாரு வருது கேட்கல, யாரு வருது
போடு போடு போட்டு போட்டு போட்டு
வந்து சொல்லிட்டு போனாங்கல்ல, மாத்தி எழுதிட்டாங்க. கடுமையான போராட்டம், நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட். மீண்டும் முதலாவதாக கூடலூரா எட்டி பட்டியா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூரா எட்டி பட்டி பணக்காலையா. மரியாம விரசு மட்டும் ஓட்டுக்க. அந்த ஜவப்பு தலப்பா கட்டி பின்னாடி வர்றாளுக்கு என்ன வேணும்? தள்ளி வாயா, மூணாவது நின்று வாயா, நின்று வா. மீண்டும் முதலாவதாக வாப்பா. டூலர் வா, டூலர் வா, செத்த போடுறாரு வா, ஓட்டாளி செத்த போடுறாப்புல வா.
போட்டு
ஏன் மூணாவது வண்டிக்கு பின்னாடி ஏத்தனை வண்டி ஐந்து பரிசு இருக்கு. உன் மாடு நாலாவது அஞ்சாவது வந்தா நீ மூணாவது வண்டிக்கு பின்னாடி வந்துருவியா? டூலர் எடுத்துக்கிட்டு ஆ போற வண்டியா பேசுற ஓட்டிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு பேச.
போகும்போது வேத்தடையை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்க.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் கூடலூர் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். இரண்டாவதாக கம்பம் ராப்பா எட்டிப்பட்டி பணக்காளையா.
போட்டேன் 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 போட்டேன்.
இரண்டாவதாக எட்டிப்பட்டி பணக்காளை, மூன்றாவதாக கம்பம் Prathap. மூன்று வண்டிகள் தனியா.
முதலாவதாக கூடலூர் கூடலூர் கூட்டுவாட்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மூக்கப்பான். இரண்டாவதாக எட்டிப்பட்டி பணக்காலை ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
கொஞ்சம் போய்கிட்டு
மூன்றாவதாக கம்பம் புறம் ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. மூன்று வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முதலாவதாக ஒன்னா நம்பர் ஒன்னா நம்பர் கொடியெடுத்து முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு கூட்டு வண்டி அன்பு.
போட்டு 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 போட்டு.
யாரு உதவி விடாதே சிவாவை நிப்பாட்டியா?
சிவா அவன் நிப்பாட்டுறியா என்ன?
நிப்பாட்டி யாரு ஓடி விடாத ரிசல்ட் மாறுற பரிசு இல்ல.
நல்ல ஆளை நிப்பாட்டி விடுப்பா.
நூற்றி நாலு அஞ்சு போனேன், நேரம் மட்டும் போகுது.
நல்ல ஆளை நிப்பாட்டியா?
நிக்கிறியா பரிசு இல்லாம அறிவிக்காம நிப்பாட்டுமா? முதலாவதாக கூடலூர் கூட்டு வண்டி அன்பு கூட்டு வண்டி அன்பு வெற்றி பால் பண்ண இணைந்து முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி மூக்கப்பன் அன்பு. இரண்டாவதாக கம்பம் Prathap ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. மூன்றாவதாக எட்டிப்பட்டி பணக்காரை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு மனோஜ். எட்டிப்பட்டி பவி வசந்த் கோம்பை ஆகாஷ் இணைந்து நான்காவதாக. ஏய் ஓடியாத நிக்கிறியா? பின்னாடி இருக்க பாருங்க பரிசு இல்லவா? ஆ
ஐந்தாவது பரிசு வல்லவனுக்குப்பா.
நான்காவது பரிசு வல்லவனுக்கு.
ஐந்தாவது பரிசு வல்லவனுக்கு.
ஐந்தாவது பரிசு வல்லவனுக்கு.
வேணாதீங்க, நல்ல பழக்கம் இல்ல அது.
பிரபு பிரபு ரெண்டு காவல்துறை அனுப்பணும்யா, ஒரு பைக்கை கொடுத்து
மாமே, வல்லவனுக்கு முன்னாடி வந்த வண்டி கீழே பைக்கை தள்ளி விட்டு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க.
அதை பார்த்துக்கிட்டு பரிசு கொடுப்போம். சரி.
ஏவா ஏய் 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 சொல்றத கேளு போ. இங்க பாரு, சாரதிய சாரதிய மட்டும் நாங்க வர சொல்லுவோம் பிரைஸ் கொடுக்குறப்ப. அப்படி ஏதாச்சும் இருந்தா சங்கத்துல வந்து சொல்லு.